Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் இந்தியன் பாலிட்டிலேருந்து articles, விதிகள், இம்பார்ட்டன்ட் டாபிக் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லேருந்து 100 கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்ட் 1ல் 50 கொஷின்ஸ் நம்ம பார்த்தாச்சு. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அண்ட் நியூ வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பெல் பட்டனும் கிளிக் பண்ணிங்க, அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. இப்போ ரிமைனிங் 50 கொஷின்ஸ் பார்க்கலாம். இந்திய அரசியல் அமைப்பில் அதிகாரங்களின் பிரிவில் 7வது அட்டவணையில் குறிப்பிடப்பட்ட மத்திய பட்டியலின் எத்தனை இனங்கள் உள்ளன? விடை ஆப்ஷன் டி 100. அதை பற்றின ஒரு குறிப்பு பார்க்கலாம். மத்திய பட்டியலில் ஆரம்பத்தில் 97 பாடங்கள் இருந்தது, இப்போது 100 பாடங்கள் இருக்குது. மாநில பட்டியலில் ஆரம்பத்தில் 66 பாடங்கள் இருந்தது, இப்போது 61 பாடங்கள் இருக்குது. பொதுப்பட்டியலில் 52 பாடங்கள் இருக்குது. எந்த விதிகளின் கீழ் இந்திய அரசியலமைப்பு மத்திய மற்றும் மாநில சட்டத்துறையின் உறவுகள் பற்றி குறிப்பிடுகின்றது? விடை ஆப்ஷன் ஏ விதிகள் 245 முதல் 255 வரை. அதாவது அரசியலமைப்பின் பகுதி 11இன் 245 முதல் 255 வரையிலான பிரிவுகள் மத்திய மற்றும் மாநிலங்களுக்கு இடையிலான சட்டமன்ற உறவுகளை கையாளுகின்றன. இந்திய தலைமை தணிக்கையாளரை எந்த விதியின்படி குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறார்? விடை ஆப்ஷன் பி விதி 148. குறிப்பு பார்க்கலாம். பிரிவு 148 CAG நியமனம், உறுதிமொழி மற்றும் சேவை நிபந்தனைகள் ஆகியவற்றை பற்றி விரிவாக கூறுகிறது. அரசியலமைப்பின் 148வது பிரிவு குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படும் இந்திய CAG இருக்க வேண்டும் என்று கூறுகிறது. மாநில சட்டமன்றத்தை பற்றி எந்த விதியானது குறிப்பிடுகிறது? விடை ஆப்ஷன் பி 168வது விதி. குறிப்பு: சட்டப்பிரிவு 168 என்னன்னு பார்த்தீங்கன்னா மாநிலங்களின் சட்டமன்றங்களில் அரசியல் அமைப்பு. சட்டப்பிரிவு 169 என்னன்னு பார்த்தீங்கன்னா மாநிலங்களில் சட்டமன்ற கவுன்சில்களை ஒழித்தல் அல்லது உருவாக்குதல்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 21 மற்றும் 21A ஆகிய ஷரத்துகள் கீழ்கண்ட எந்த உரிமைகளை பேணுவதற்கு உத்தரவாதம் அளிக்கின்றன? 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் டி 1 மற்றும் 4, அதாவது உயிர் வாழ்வதற்கான உரிமை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரம். 4 அடிப்படை கல்விக்கான உரிமை. கீழ்காணும் சட்டங்களில் எது ஆங்கில வணிகர்களுக்கு சுதந்திரமான வணிகத்தினை இந்தியாவில் ஏற்படுத்த வழிவகுத்தது? விடை ஆப்ஷன் சி 1813ஆம் ஆண்டு சட்டம். மாநிலங்களில் இரட்டை ஆட்சி முறையை அறிமுகப்படுத்திய சட்டம் எது? விடை ஆப்ஷன் டி இந்திய அரசு சட்டம் 1919. குறிப்பு பார்ப்போம். இந்த சட்டம் இரட்டை ஆட்சி முறையை அறிமுகப்படுத்தியது. அதாவது மாகாண மட்டத்தில் நிறைவேற்று அதிகாரங்களை விநியோகித்தல். இந்த சட்டம் இருமன்ற முறையை அறிமுகப்படுத்தியது. அரசியலமைப்பு விதி 368இன் கீழ் கொண்டு வர தக்க பிரிவுகள் மற்றும் அரசியலமைப்பு விதிகளை சரியாக பொருத்தவும். பிறகு கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் ஏ. இங்கே என்னென்னா மேட்ச் the ஃபாலோயிங்கில் டைரக்டாகவே கொஸ்டினுக்கு ஏற்ற மாதிரி ஆன்சர்ஸ் கொடுத்துட்டாங்க. குடியரசுத் தலைவர் தேர்வு ஆர்டிக்கல் 54 மற்றும் 55. யூனியன் பிரதேசங்களுக்கு உயர்நீதிமன்றம் ஆர்டிக்கல் 241. மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு நிர்வாக அதிகாரம் ஆர்டிக்கல் 73 மற்றும் 162. மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையிலான சட்டத்துறை அதிகாரப்பதிவு ஆர்டிக்கல் 245 255 வரை. கீழ்கண்டவற்றில் எவை சரியாக பொருந்தவில்லை? விடை ஆப்ஷன் ஏ 7 யூனியன் பிரதேசங்கள்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. மற்ற எல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பொருந்திருக்கு. என்னென்னா 9 பஞ்சாயத்துகள், 18 அவசர நிலை சட்டங்கள், 15 தேர்தல்கள். இதில் 7ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த 7 என்ன பகுதின்னு பார்த்தீங்கன்னா 7 அரசியலமைப்பால் ரத்து செய்யப்பட்டது. 7வது சட்ட திருத்தம் 1956. அதே மாதிரி இந்த யூனியன் பிரதேசங்கள் எந்த பகுதி கீழே வரும்னா பகுதி 8 யூனியன் பிரதேசங்கள். சரத்துகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 239 முதல் 242 வரை.
இந்திய அரசியலமைப்பின் 25வது விதி உத்தரவாதம் அளிப்பது எது? விடை ஆப்ஷன் ஏ சமய உரிமை. ஸோ 25வது விதி சமய உரிமை. பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. articles லெஃப்ட் சைடும் ரைட் சைடு அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் ஏ விதி 74 கவுன்சில் ஆஃப் மந்திரிகள். விதி 356 நெருக்கடி நிலை அறிவிப்பு. விதி 370 ஜம்மு மற்றும் காஷ்மீர். விதி 368 அரசியலமைப்பு திருத்த முறைகள். நிர்வாக தீர்ப்பாயத்தை பற்றிய அரசியலமைப்பு சரத்து, அதாவது ஆர்டிக்கல் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் பி ஆர்டிக்கல் 323A. இந்திய அரசியலமைப்பின் பகுதி 14A தொடர்புடைய விபரம் என்ன? விடை ஆப்ஷன் ஏ தீர்ப்பாயங்கள். குறிப்பு பார்க்கலாம். பகுதி 14 என்பது ஒன்றியம் மற்றும் மாநிலங்களின் கீழ் சேவைகள் குறித்த கட்டுரைகளை கொண்டுள்ளது. பகுதி 14A என்பது தீர்ப்பாயங்கள் பற்றிய கட்டுரைகளை கொண்டுள்ளது. அதை ஷார்ட்டாக பார்க்கலாம். கட்டுரைகள் 323A முதல் 323B தீர்ப்பாயங்கள் பற்றி கூறுகிறது. அது என்னன்னா 323A அப்படிங்கிறது நிர்வாக தீர்ப்பாயங்கள், 323B அப்படிங்கிறது பிற விஷயங்களுக்கான தீர்ப்பாயங்கள். பட்டியல் 1ஐ பட்டியல் 2உடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் பி அடிப்படை கடமைகள் பார்த்தீங்கன்னா பகுதி 4A, அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் பகுதி 4, கிராம பஞ்சாயத்து பகுதி 9, நகர்ப்புற உள்ளாட்சி பகுதி 9A. மாநில சட்டசபை கலைப்பு இந்திய அரசியல் அமைப்பின் எந்த விதியின்படி மேற்கொள்ளப்படுகிறது? விடை ஆப்ஷன் டி விதி 356. மனிதனின் இருதயமும் உயிர் சக்தியும் என கருதப்படும் விதி எது? விடை ஆப்ஷன் சி விதி 32.
இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி தீண்டாமையை ஒழிக்கும் சட்டப்பிரிவு எது? விடை ஆப்ஷன் டி விதி 17. குறிப்பு: இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 17 என்னன்னா தீண்டாமை ஒழிக்கப்பட்டு எந்த வடிவத்திலும் அதை நடைமுறைப்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. பொறுத்துக articles தான் கொடுத்துருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் சி, அதாவது சமத்துவ உரிமை விதி 14 முதல் 18, சுதந்திர உரிமை விதி 19, மத சுதந்திர உரிமை விதி 25, அரசியலமைப்பு உரிமை விதி 32. இதில் விதி 32 பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு தீர்வுகளுக்கான உரிமை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 32வது பிரிவு டாக்டர் BR அம்பேத்கரால் இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்று விவரிக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசியல் சட்டத்தில் 5ஆம் சட்டப்பிரிவு எதை தொடர்பு கொண்டுள்ளது? விடை ஆப்ஷன் சி இந்திய குடியுரிமை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் குடியுரிமை குறித்து அரசியல் சட்ட பிரிவுகள் 5 முதல் 11 வரை விளக்குகின்றன. கீழ்கண்ட வாக்கியங்களை கவனிக்கவும். 2 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழ் கொடுக்கப்பட்டதிலிருந்து சரியான விடையை தேர்வு செய்யவும்னு கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் ஏ மற்றும் பி இரண்டுமே சரி. அதாவது 73வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் இந்திய அரசியல் சாசனத்தின் பகுதி 9இல் சில அம்சங்களை சேர்த்துள்ளது. இதன் மூலம் மாநில அரசுக்கும் கிராம நிலையில் பஞ்சாயத்து நிறுவனங்களையும் மாவட்டங்களில் உயர்நிலை பஞ்சாயத்து அமைக்கவும் அதிகாரம் வழங்கப்பட்டது. இது ரெண்டுமே சரி. AK Gopalan மற்றும் மதராஸ் மாநிலத்திற்கிடையேயான வழக்கில் கீழ் வருவனவற்றுள் எந்த சட்டம் தவறானது என்று கூறப்பட்டுள்ளது? விடை ஆப்ஷன் பி தடுப்பு காவல் சட்டம் 1950. இந்தியாவில் மத்திய மாநில உறவுகளை பற்றி குறிப்பிடும் விதிகள் ஆவன எவை? விடை ஆப்ஷன் ஏ 245 முதல் 293 வரையான விதிகள். பொறுத்துக கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் பி தேசிய நெருக்கடி நிலை அங்கம் 352, மாநில நெருக்கடி நிலை அங்கம் 356, நிதி நெருக்கடி நிலை அங்கம் 360.
இந்திய அரசியலமைப்பின் பின்வரும் எந்த விதி தேசிய நலன் கருதி பாராளுமன்றம் மாநில பட்டியலில் உள்ள ஒரு அதிகாரத்தை எடுத்து சட்டம் இயற்றலாம் என கூறியுள்ளது? விடை ஆப்ஷன் டி விதி 249. எந்த விதியானது இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளை பற்றி குறிப்பிடுகிறது? விடை ஆப்ஷன் சி 343வது விதி. கீழ்கண்டவற்றுள் சரியாக பொருத்தப்பட்டது எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் டி 4. ஸோ இதில் கொடுத்துருக்கிறது விதி 153 என்னன்னா ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு ஆளுநர் இருப்பார். விதி 155 ஆளுநர் நியமனம். விதி 161 பிரிவின் மூலம் ஆளுநருக்கு அரசியலமைப்பு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. விதி 167 ஆளுநருக்கு தகவல் அளிப்பது. அரசியலமைப்பில் எந்த பகுதி அடிப்படை கடமைகள் பற்றி கூறுகிறது? விடை ஆப்ஷன் ஏ 4A. அடிப்படை கடமைகள் பார்த்தீங்கன்னா பகுதி 4Aயின் பிரிவு 51Aயில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் எந்த விதியின்படி தனி அரசியல் அமைப்பை பெற்றுள்ளது? விடை ஆப்ஷன் சி விதி 370. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 370 ஜம்மு மற்றும் காஷ்மீர் மாநிலத்திற்கு சிறப்பு சலுகைகள் வழங்க வழிவகை செய்கிறது. பட்டியல் 1ஐ பட்டியல் 2உடன் பொருத்துக. ஸோ articles தான் அகைன் கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் ஏ விதி 14 முதல் 16 வரை என்னன்னு பார்த்தீங்கன்னா சமத்துவ உரிமை. விதி 19லேருந்து 22 என்னன்னு பார்த்தீங்கன்னா சுதந்திர உரிமை. விதி 23லேருந்து 24 சுரண்டலுக்கு எதிரான உரிமை. விதி 32 அரசியல் பரிகார உரிமை. இந்திய அரசியலமைப்பின் எப்பகுதி பஞ்சாயத்துகளை பற்றியதாகும்? விடை ஆப்ஷன் பி 9. குறிப்பு: இந்திய அரசியலமைப்பின் பகுதி 9 பஞ்சாயத்துகளை பற்றி பேசுகிறது. ஏற்கனவே 9th standard உள்ளாட்சி அமைப்புகள் அப்படிங்கிற டாபிக் வந்து லைன் பை லைன் எடுத்த கொஷின்ஸ் வந்து எம்சிக்யூவாக கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. 73வது திருத்தம் 1992 இந்தியாவில் உள்ள பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களுக்கு அரசியலமைப்பு அந்தஸ்தை வழங்கியது.
கீழ்காணும் வாக்கியங்களை கவனி. கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் பி, ஏ மற்றும் ஆர் இரண்டுமே சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கம் அல்ல. குடிமக்களின் அடிப்படை கடமைகள் பற்றி விளக்கும் அரசியலமைப்பு திருத்தம் எது? விடை ஆப்ஷன் பி, பகுதி 4A. அதாவது இந்திய அரசியலமைப்பு 1946ஆம் ஆண்டில் 42வது திருத்தத்தில் பகுதி 4Aயின் கீழ் ஒரு பிரிவு 51Aஐ உருவாக்கியது. இது குடிமக்களின் அடிப்படை கடமைகளுக்கு முழுமையாக அர்ப்பணிக்கப்பட்டது. கீழ் வருவனவற்றுள் எந்த விதியின் கீழ் பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகளில் எஸ்சி மற்றும் எஸ்டி இனத்தவருக்கான இடஒதுக்கீடு பற்றி கூறுகிறது? விடை ஆப்ஷன் ஏ, பிரிவு 243D. Again ஒரு பொறுத்துக articles தான் பார்க்க போகிறோம். விடை ஆப்ஷன் சி, அதாவது விதி 153 ஆளுநர், விதி 163 முதலமைச்சர், விதி 352 தேசிய அவசர நிலை, விதி 356 மாநில அவசர நிலை. நீதித்துறையானது நிர்வாகத்துறையிடம் இருந்து எந்த கீழ்கண்ட சட்ட உறுப்பு மூலம் பிரிக்கப்பட்டது? விடை சட்ட உறுப்பு 50. இந்திய அரசியல் அமைப்பின் எந்த பகுதியில் அடிப்படை உரிமைகள் இடம்பெற்றுள்ளன? விடை ஆப்ஷன் டி, பகுதி 3. குறிப்பு: அடிப்படை உரிமைகள் அரசியலமைப்பின் பகுதி 3ல தான் கொடுத்துருக்காங்க. கட்டுரைகள்னு பார்த்தீங்கன்னா 12லேருந்து 35 வரை. அது என்னன்னா சமத்துவத்திற்கான உரிமை ஆர்டிகல் 14 to 18, சுதந்திரத்திற்கான உரிமை ஆர்டிகல் 19 to 22, சுரண்டலுக்கு எதிரான உரிமை ஆர்டிகல் 23லேருந்து 24, மத சுதந்திரத்திற்கான உரிமை ஆர்டிகல் 25லேருந்து 28, கலாச்சார மற்றும் கல்வி உரிமைகள் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 29லேருந்து 30, அரசியல் அமைப்பு தீர்வுகளுக்காக உரிமை ஆர்டிகல் 32. மத்திய பல்கலைக்கழகங்கள் திருத்தம், அதாவது சட்டம் 2002இல் சேர்க்கப்பட்ட ஆர்டிக்கல் எதுன்னு கேட்டிருக்காங்க. 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் டி, 1 மற்றும் 4. முதலாவது கதிசக்தி விஸ்வ வித்யாலயா நிறுவப்படல். நான்காவது போக்குவரத்து தொழில்நுட்பம் மற்றும் மேலாண்மை தொடர்பான பல்வேறு துறைகளில் உயர்தர கற்பித்தல், ஆராய்ச்சி மற்றும் திறன் மேம்பாட்டை வழங்குதல்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஷரத்து 370 எதனை பற்றி குறிப்பிடுகிறது? விடை ஆப்ஷன் சி ஜம்மு அண்ட் காஷ்மீரில் தன்னாட்சி. குறிப்பு: இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 370 ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநிலத்திற்கு சிறப்பு சலுகை வழங்க வழிவகை செய்கிறது. 1949இல் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் 21 பகுதியில் திருத்தம் செய்து தற்காலிக மற்றும் மாறுதலுக்கு உட்படுத்தலின் கீழ் 370வது பிரிவு வரையறுக்கப்பட்டது. கீழ்வரும் வாக்கியத்தை கருதுக, சரியான விடையை தேர்ந்தெடுக்க. 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் ஏ 1 மற்றும் 4 சரி. அதாவது உறுப்பு 308 முதல் 314 வரையிலான அரசமைப்பு சட்டம் அகில இந்திய பணிகள் பற்றி கூறுகிறது. நான்காவது உறுப்பு 312 பாராளுமன்றத்திற்கு புதிய அகில இந்திய பணியை உருவாக்க அதிகாரம் அளிக்கிறது. ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல் விளையாட்டு என்ற தமிழரின் கலாச்சார மற்றும் பண்பாடு இந்திய அரசியலமைப்பின் எந்த விதியின்படி பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளது? விடை ஆப்ஷன் ஏ 29(1). பொறுத்துக, அட்டவணை தான் கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் பி நாலாவது அட்டவணை மாநிலங்களவைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட இடங்கள். ஏழாவது அட்டவணை அதிகார பகுப்பு. 11வது அட்டவணை 73வது சட்ட திருத்தம். எட்டாவது அட்டவணை மொழிகள். கீழ்கண்டவற்றில் எவை சரியாக பொருந்தவில்லைன்னு கேட்டிருக்காங்க. articles தான் அகைன் கொடுத்துருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மாநிலங்களுக்கு இடையேயான கவுன்சில் ஆர்டிக்கல் 261 கொடுத்துருக்காங்க. இது தவறு. அது என்னன்னா மாநிலங்களுக்கு இடையேயான கவுன்சில் அதோட ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா 263. அதே மாதிரி ஆர்டிக்கல் 261 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 261 வந்து பொது செயல்கள், பதிவுகள் மற்றும் நீதித்துறை நடவடிக்கைகளை கையாள்கிறது. மற்ற articles எல்லாமே கரெக்டு தான். இதில் தவறுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. தீர்ப்பாயங்கள் தொடர்பாக சரியானவை எதுன்னு கேட்டிருக்காங்க. 2 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் பி 2 மட்டும். அதாவது விதி 323A நிர்வாக தீர்ப்பாயங்களை பற்றி விளக்குகிறது மற்றும் விதி 323B மற்ற விஷயங்களுக்கான தீர்ப்பாயங்களை பற்றி குறிப்பிடுகிறது. இந்திய அரசியல் அமைப்பின் 11வது பகுதி எதனை பற்றி விவரிக்கிறது? விடை ஆப்ஷன் ஏ மத்திய மாநில உறவுகள்.
பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்துக. விடை இந்திய கவுன்சில் சட்டம் 1861 லான்ஸ்டோன் பிரபு. இந்திய சுதேச அரசு பெயர் சிறப்பு சட்டம் 1876 ரிப்பன் பிரபு. தொழிற்சாலை சட்டம் 1881 லிட்டன் பிரபு. இந்திய கவுன்சில் சட்டம் 1892 கேனிங் பிரபு. இந்திய அரசியலமைப்பில் திருத்தம் கொண்டு வர எந்த விதி பயன்படுகின்றது? விடை ஆப்ஷன் டி விதி 368. குறிப்பு 368வது பிரிவு அரசியலமைப்பை திருத்தும் அதிகாரத்தை பாராளுமன்றத்திற்கு வழங்குகிறது. அரசியலமைப்பு விதி 3இன் கீழ் இந்திய பாராளுமன்றத்திற்கு இவற்றுள் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. ஸோ 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா 1, 2, 3 மற்றும் 4 சரியானவை. அதாவது ஒரு புது மாநிலம் அமைக்க, ஒரு மாநிலத்தில் நிலப்பரப்பை அதிகரிக்க அல்லது குறைக்க, மாநிலங்களின் எல்லைகளை மாற்றி அமைக்க, மாநிலங்களின் பெயரை மாற்றி அமைக்க. நம் நாட்டில் அரசியலமைப்பு சட்டத்தில் பகுதி 15இல் ஆர்டிகல் 324லேருந்து 29 வரைக்கும் விவரிக்கப்பட்டுள்ள செயல்முறை எது? விடை ஆப்ஷன் சி தேர்தல். அடிப்படை கடமைகள் குறித்து கீழ்காணும் எந்த சொற்றொடர்கள் சரியானவை? ஸோ அதே மாதிரி 3 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் சி 1 மற்றும் 2. அதாவது அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பின் விதி 51A கொடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது 11வது அடிப்படை கடமையை 86வது திருத்தச் சட்டம் 2002 பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது. எந்த ஆண்டு அடிப்படை உரிமைகள் பட்டியலிலிருந்து சொத்துரிமை நீக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் சி 1978. குறிப்பு: முதலில் அரசியலமைப்பில் சொத்துரிமை உறுப்பு 31 அடங்கும். இருப்பினும் இது 1978ஆம் ஆண்டின் 44வது திருத்தச் சட்டத்தால் அடிப்படை உரிமைகள் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டது. கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் வேறு ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் பார்க்கலாம். Thank you.